நன்றி சுவாமி. 16 மாத்திரை உள்வாங்குதல், 32 மாத்திரை வெளியிடல் அப்படின்றதுக்கோட அர்த்தம் என்ன, அதோட நன்மைகள் என்னன்னு சொல்ல முடியுமா சுவாமி?
அர்த்தம்
மூச்சு கணக்கு.
மாத்திரைன்னா என்ன அர்த்தம்?
மாத்திரை ஆரோக்கியத்துக்கு போடுற ஒரு
இந்த மாத்திரை இல்லை, அந்த மாத்திரைன்னா எண்ணிக்கைன்னு அர்த்தம் இல்லையா? ரோசகம் கும்பகம் பூரகம்னு பேர் அதுக்கு. அப்போ ரோசகம் கும்பகம் பூரகம் அப்படின்னா, பூரகம் அப்படின்னா 1 2 3 4 5 16 என்ற வரைக்கும் மூச்சு முள்ள உள்ள வலிக்கணும். வலிச்ச மூச்சு எவ்வளோ வலிச்ச?
16.
8 16 16 என்ற வரைக்கும் வலிக்கணும். இந்த 16 நான் 8 பாகமாக்கணும். 64 ஆகிற வரைக்கும் அதை நிறுத்தி வைக்கணும். 16 வலிச்ச 64 நிறுத்தின 32 ஆகிற வரைக்கும் முள்ள விடணும். அதே 32 என்ற வரைக்கும் அந்த மூச்சை விட்டுணுக்கணும். அப்படின்னு விட்டுட்டீங்கன்னா பிரயோஜனம் கிடையாது. அப்போது வலிச்சது பூரகம், நிறுத்தினது கும்பகம், விட்டது ரோசகம். அப்போ 16 வலிக்கணும், 64 நிறுத்தணும், 32 விடணும். இது நாளடைவில் என்ன ஆகிடும்னா மடம் மாறி போயிடும் மூச்சு. மடம் மாறி போகும்போது முன்பக்கம் ஓடி இந்த மூச்சு உனக்கு பின்பக்கமாக ஓட ஆரம்பிச்சிடும். பின்பக்கமாக ஓட ஆரம்பிச்சுன்னா உலக நாட்டங்கள் உன் மனசுலேருந்து குறைஞ்சிடும், தெய்வ நாட்டங்கள் ஜாஸ்தி ஆகிடும். அதுக்காக அது செய்யும். ஆனால் அதை எடுத்த உடனே அப்படி செய்தால் பேதி ஆகி சாவான். எடுத்த உடனே அப்படி செய்திடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பெருக்கணும். அதை
நம்ம வந்து இயற்கை கூட வாழ்ந்தோம் அப்படின்னா எந்த நோய் நொடியும் இல்லாம வாழலாம்னு சொல்றோம். ஆனா இப்ப இயற்கையே நம்மளுக்கு வந்து எப்படி சொல்ற சுவாமி, இயற்கையோட சேர்ந்து வாழாம இயற்கைக்கு மறுப்பா நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு கருத்து தான் இப்ப அதிகமா பரவிட்டு இருக்கு. அதை பத்தி நீங்க என்ன சுவாமி சொல்றீங்க?
இயற்கையாக நம்ம எங்கம்மா வாழறோம்? இப்போ ஒரு புலி ஒரு குட்டி போட்டுது.
ம் ம்
அந்த குட்டிக்கு என்ன பேர்?
குட்டி புலி.
புலி.
ம்
பூனை ஒரு குட்டி போட்டது, அந்த குட்டிக்கு என்ன பேர்?
ம்
பூனை.
குட்டி பூனை. ம்
ஒரு புலி செத்து போச்சு, என்ன பேர் அதுக்கு?
ம்
புலி செத்து போச்சு இல்லை, ஒரு பூனை செத்து போச்சு, பூனை செத்து போச்சு.
செத்து போச்சு. ம். ம். செத்து போச்சு.
ஆனால் மனுஷன் பிறக்கும் போது என்ன பேர்?
மனிதன்.
மனிதன் நான் சொல்கிறோம், குழந்தைன்றோம்.
குழந்தைன்னு சொல்றோம். ஆ ஆ.
கொஞ்சம் வளர்ந்த உடனே என்ன சொல்கிறோம்? வாலிப பருவன்றோம்.
வாலிபர்.
அதுக்கு மேலே கொஞ்சம் போனால் என்ன சொல்கிறோம்? முதுமைன்றோம் இல்லையா?
ம்.
இந்த மூணு பருவத்தையும் தாண்டி படுத்தா என்ன சொல்கிறோம்? பிணோன்றோம், மனுஷன் சொல்கிறோம். அப்போது இயற்கையோட வாழற பொருளுக்கு ஆபத்து இல்லை.
ம்.
இயற்கையை விட்டு மாறி செயற்கையோட வாழற நமக்கு ஆபத்து வருது இல்லையா?
ஆபத்து. ஆமாங்க சுவாமி.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். இந்தோனேஷியாவில் சுனாமி வந்து தெரியுமா முன்ன?
ம். ம்.
அப்போது நம்ம மெரினா கடற்கரையில் வந்து குதிரை மேலே ஏற்றி 15 ரூபாய் ஒரு ரவுண்டு வந்தான்.
ம். ம்.
இந்தோனேஷியாவில் யானை மேலே ஏற்றி ஒரு ரவுண்டு வந்தால் காசு. அது மாதிரி யானை மேலே ஏற்றிட்டான். சுனாமி வரப்போகுது, ஆனால் யானை ஓடுது.
ம்.
யானை பார்க்கணும், மக்களும் என்ன பண்ணாங்கன்னா யானை மதம் பிடிச்சி ஓடுதுன்னு. அப்புறம் பார்த்தா சுனாமி வருது. சுனாமி வரக்கூடியது இயற்கையில் இருக்கிற மிருகம் அறியுது.
ம். ம்.
ஆனால் செயற்கையில் வந்த மனிதனால் அறிய முடியல, அழிஞ்சு போயிட்டான் இல்லையா?
ஆமாங்க.
அப்போது இயற்கையினுடைய சீற்றத்தை இயற்கையில் இருந்தால்தான் அறிய முடியும்.
ம். ம். ம்.
இன்னைக்கு வந்து விஞ்ஞானம் வளர்ந்துருக்குது இல்லையா? பூமி அதிர்வு வருது. முன்னாடி பூமி அதிர்வு இந்த இடத்துல வரப்போகுது, நீங்கள் எல்லாரும் ஜாகிரதையா இருக்குன்னு சொல்ல முடியுதா? பூமி அதிர்வு வந்த பிறகு இத்தனை லிட்டரில் வந்ததுன்னு சொல்லின்னுக்குறோம். அப்போது மனிதன் இயற்கையை விட்டு மாறும்போது இயற்கையில் நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் தெரிஞ்சிக்க முடியாது இல்லையா?
சரி.
இயற்கையில் இருக்கிற பொருள் புரிஞ்சுக்கணும்.
ம். ம். ம்.
அதனால் மற்ற மனிதனை தவிர மற்ற ஜீவராசிலாம் இயற்கையிலேயே இருக்குது. மனிதன் மட்டும் செயற்கைக்கு வந்துட்டான்.
ம். ம்.
செயற்கைக்கு வந்ததால் இயற்கையில் நடக்கிறதை இவனால் அறிய முடியாத இருக்கிறான். சொல்லுமா?
சுவாமிகளுடைய முதல் உருவம் அப்படின்னு நம்ம எதை சுவாமி சொல்றோம்?
மனிதன்
மனிதனுடைய முதல் உருவம், மனிதன் வந்து இதுல இருந்து தான், குரங்குல இருந்து தான் வந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா உண்மையிலே மனிதனுடைய முதல் உருவம் அப்படிங்கிறது மீன்.
மீன்
சரி.
தண்ணியிலேருந்து தான் ஒவ்வொரு பொருளும் வந்தது.
ம்.
நான் ஏற்கனவே வீடியோவிலேயே கேட்டிருந்தேன், மனிதன் குரங்குலேருந்து வந்தான் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
அப்போ குரங்கு எதுலேருந்து வந்ததுன்னு கேட்டிருந்தேன் நான்.
ம். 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 ம்.
அப்போ குரங்கு இன்றைக்கும் இருக்குது, ஆனால் மனிதனை குட்டி போடல.
ம். குட்டி போடல.
போடுதா?
இல்ல சுவாமி.
குரங்கை தான் போட்டுங்குது.
ம்.
அதனால் மனிதன் வந்து நீ பரிமாண வளர்ச்சின்னு பேர்.
ம்.
அதனால்தான் தசாவதாரம்னு போட்டிருப்பான் பெருமாள் வந்து தசாவதாரம். தசாவதாரத்தினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, முதல் அவதாரம் மச்ச அவதாரம், மீன் அவதாரம், உயிரினம் தோன்றியது.
ம். ம்.
நீர் இல்லாம இவர் சொல்கிறார் வள்ளுவர், நீரின்றி அமையாது உலகம்ன்றார்.
ம்
நீர் இல்லைன்னா ஒரு உலகம் சொல்லவே முடியாது, இருக்கவே இருக்காது. மரம், செடி, கொடி, மனுஷன், ஜீவராசிகள் எதுவுமே இருக்காது தண்ணி இல்லைன்னா. ஏன்னா எல்லாத்துக்குமே தண்ணி தேவை.
ம்
அப்போ அந்த தண்ணியிலேருந்து உருவானது தான் அந்த மச்ச அவதாரம். அந்த தண்ணியிலேருந்து உருவானது தான் ஆம அவதாரம். அந்த தண்ணியை விட்டு மேலேறி கரையேறினது தான் பன்றி அவதாரம்.
ம் ம்
அந்த பன்றியிலேருந்து பரிமாண வளர்ச்சி அடைஞ்சது தான் சிம்ம அவதாரம் இல்லையா?
ஆமா.
அந்த சிம்ம அவதாரத்துலேருந்து பரிமாண வளர்ச்சி அடைஞ்சது தான் பரசுராம அவதாரம். அதிலேருந்து இன்னும் கொஞ்சம் முன்னேறினது தான் வாமன அவதாரம்.
ம் ம் ம்
அதிலேருந்து முன்னேறது ராம அவதாரம். அப்படி மனிதன் பரிமாண வளர்ச்சி. நேற்றுலாம் முன்னாடி இருந்த மனிதன்லாம் ஆடை போடல, துணி முதல்ல நிர்வாணமாக இருந்தான், அப்புறம் இலையை கட்டினான், அப்புறம் கோணியை கட்டினான், இப்போ ஷேவிங் கீவிங் பண்ணி சுண்ணா போட்டுக்கின்னு அப்படியே வளர்ந்து அப்படியே வந்துட்டான். அப்போது பரிமாண வளர்ச்சின்றது நீர்லேருந்து தான் உருவாச்சு. குரங்குலேருந்து வரும், குரங்கும் நீர்லேருந்து வந்தது தான். ஏன்னா குரங்கு இன்னும் வானத்துலேருந்து குதிக்கலை.
ம் ம் ம்
எல்லா பொருள்களும் ஒரு பொருள்லேருந்து ஒன்று ஒன்று தாவி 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 வந்தது தான். அதே மாதிரி மனிதனும் அப்படி வந்தவன் தான்.
ஓகே.
அதனால் நீர்லேருந்து தான் எல்லா உயிரினமும் தோன்றும். இப்போ அது ஒரு இப்போ இந்த இடம் சுத்தமாக இருக்குது, ஒரு மழை பெஞ்சு தண்ணி நின்று போச்சு.
ம்
மழை பெஞ்ச உடனே தண்ணி நல்லா இருக்குது. ஆனால் அது ஒரு 2 நாள் விட்டீங்கன்னா சூரிய வெளிச்சமும் காற்றும் பட்டுந்தான் அங்கே ஒரு புழு உண்டாயிடும்.
தண்ணி உண்டு. ஆமா சுவாமி.
அதை யாரும் செய்யலை. அதான் அதுக்கு பேர் தான் இயற்கைன்றது.
ம் ம் ம்
அப்போது இயற்கைன்ற 5 பஞ்சபூதங்கள் உயிரினத்துங்களை தோன்ற வச்சுன்னுக்குது. இது மனிதனால் முடியாத விஷயம் அது.
ம் ம்
ஆனால் இந்த பஞ்சபூதங்களால் தோன்ற வைக்கப்படுற பொருள் வந்து இறைவனுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. ஏன்னா அந்த பஞ்சபூதத்தை உருவாக்குறது தான் இறைவன். அந்த பஞ்சபூதம் உலகத்தை உருவாக்கின்னுக்குது.
ம் ம் ஓகே ஓகே சரி சரி.
அதிலிருந்து தான் மனிதன் தோன்றினான். அந்த மனிதனுடைய செயல்பாடுகள் இப்படி இருக்குதுமா.
ம். இடைப்பிங்களை சுழிமுனை சுவாசங்களை யாரால செய்ய முடியும் சுவாமி?
ஞானியால் செய்ய முடியும்.
முதல்ல அப்படின்னா என்ன சுவாமி? அப்படின்னா என்ன சுவாமி?
சூரியகலை சந்திரகலைன்னு பேர், இடைகலை பிங்கலைன்னு பேர், சுழுமுனைன்றது இதனுடைய பேர்.
சரி. ம் ம்
இது இது இந்த 2 கலையும் ஏற்றணும் போய் இங்கே ஏற்றணும். இப்போ கோயிலுக்கு போய்க்கிறீங்களா? அரச மரம் சுற்றிக்கிறீங்களா?
ஆம். ஆ, சுத்தி இருக்கோம் சுவாமி.
கோயிலாண்ட அரச மரத்தாண்ட நடுவில் ஒரு பிள்ளையார் வச்சுருக்கோம்.
ம்
2 பக்கம் 2 பாம்பு சிலை வச்சுருக்கோம்.
ம் ம்
அந்த பாம்பு ஒன்றோட ஒன்று பின்னிக்கின்னு வந்து 2 தலையும் ஒன்றா பார்க்கும்.
ம் ம் லிங்கம் இருக்கும்.
நடுவில் லிங்கம் இருக்கும் இல்லை?
ம் ம்
அந்த மாதிரி இந்த மூச்சு பாம்புன்னு பேர். இதுக்கு தான் குண்டலி பாம்புன்னு பேர்.
சரிங்க.
பாம்பு மூச்சு விட்டா எப்படி இருக்கும்? சீர்னா புஸ்ஸு புஸ்ஸுன்னு.
புஷ்ஷுன்னு ம்
அதே மாதிரி இந்த மூச்சு விட்டாலும் புஸ்ஸு புஸ்ஸுன்னு. அப்போ இந்த மூச்சாகப்பட்டது பின்னிக்கின்னு வந்து இப்படி நிற்கும் போது நடுவில் லிங்கம் இருக்கும். ஆனால் இந்த மூச்சு வெளியே போகும்போது சராசரி மனிதனாக இருக்கும்.
அப்போ இந்த இது வருது இல்லை பிரதோஷம். இந்த பிரதோஷம்ன்றது அதுதான். இந்த ரெண்டு மூச்சும் போய் கலந்து நிற்கும் போது இந்த மூச்சுன்னா மாட்டினுடைய கொம்புன்னு அர்த்தம், மாடுன்னா நம்ம உடலுன்னு அர்த்தம். இந்த மாட்டு கொம்பு மேலே சிவபெருமான் நடனம் ஆடுறாருன்னு அர்த்தம். இதான் இது பிரதோஷம்.
சரி சுவாமி.
இது வெளியே வச்சு மாட்டை வச்சு மாட்டு கொம்புக்கு நடுவில் சிவபெருமான் ஆடுற மாதிரி காட்டினாங்க. ஆனால் இயற்கையில் நம்ம உடலில் அப்படி தான் ஆடின்கிறார்.
ம் ம் ம்.
இடைவின் கலையின் நடுவே சிவம் ஆடுகிறார். அந்த மாதிரி அதை யாரால் செய்ய முடியும் அப்படின்னா அந்த வழி தெரிஞ்சவங்களால் மட்டும்தான் செய்ய முடியும். எல்லாராலையும் செய்திட முடியாது. அதுக்கு வழி குருக்கிட்ட போய் வழி தெரிஞ்சுக்கின்னு செய்யணும். அந்த மூச்சை அங்கே மாற்றி எத்துன்னு போகிறதுக்கு வழி தெரியும், தெரியாமல் ஏற்ற முடியாது.
ஏன் நான் ஒழுங்கான வண்டி ஓட்டுற மாதிரி நல்ல ஒழுங்கான ரூல்ஸோட ஃபாலோ பண்ணிட்டு போயிருக்கேன் சாமி. எதிரில் ஒருத்தவன் குடிச்சிட்டு வராங்க, வந்து இடிச்சிட்டு போயிடுறாங்க, இடிச்சிடுவாங்க, அவங்க வந்து சில்மிஷம் பண்ணுவாங்க, இவ்வளோ பிரச்சனை நமக்கு கொடுக்குறாங்க.
இடிச்சிடுவான், என்ன பண்ணுறது? ஆமாம் ஆமாம்
அப்போ நம்ம மட்டும் ஏன் ரூல்ஸ் ஃபாலோ பண்ணணுன்ற ஒரு கேள்வி வருதுல்ல சாமி.
ஆமாம் வரணும்.
இப்போ நம்ம இந்த நிர்பயா கேஸுங்கள் வருது.
அப்புறம் உனக்கு அவனுக்கு வித்தியாசம் இல்லையா? அவன் ரூல்ஸ் ஃபாலோ பண்ணல, அவன் குடிக்காரன். ஆனால் நீ ரூல்ஸ் ஒருத்தன் பண்ணா அவன் இடிக்கிறான், இது பண்ணுறான். நீயும் குடிக்காரனா மாறி போடு, அவனுக்கு உனக்கு வித்தியாசம் இல்லாத போயிடும். நீ உண்மையான நல்ல பொம்பளை அந்த அதுக்கு தான் சொன்னான், துஷ்டனை கண்ட தூரம் போயிட்டுன்னான். அவன் குடிகாரன் தான், குடிச்சிட்டு இச்சிட்டான் தான். அந்த நாய் எப்படின்னா போய் நம்ம ஒதுங்கி போயிடணும். நல்ல ஒன்று கிடையாது. அவனுக்கு சரிசமமாக நிற்கக்கூடாது. நின்னா நீ அவன் ஆயிடுவ. அதனால உன்னை மாற்றிக்கோ, அவனை மாற்றணும்னு நினைக்காத, மாற மாட்டான் அவன்.